Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வத்தல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெயில்லாம் பயங்கரமாக இப்போ இருக்குன்றதுனால இப்போவே நம்ம வந்து வத்தல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு வத்தல் பிரச்சனையே இருக்காது. வெறும் வத்தல் பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும் இந்த வத்தல் ரெசிபி. ஏன்னா நம்ம வந்து கை வலிக்க கூழ் காய்ச்சி அப்புறமா வத்தல் வந்து நம்ம ரெடி பண்ண வேண்டியதே இல்லை, மாவு வந்து ரெடி பண்ண வேண்டியதில்லை. நம்ம அடுப்பே பற்ற வைக்காமல் மாவு ரெடி பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்க மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வத்தல் ரெசிபி இருக்கும். வாங்க ஒரு சூப்பரான வத்தல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
1/2 கிலோ அவல் வந்து பேப்பர் அவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவல் ரெண்டு விதமாக கிடைக்கும். ஒன்று வந்து கெட்டி அவல், ஒன்று வந்து லேஸ் அவல். இந்த வத்தல் ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேப்பர் அவல் எடுக்கும்போது கொஞ்சம் அளவு வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். பேப்பர் அவல் அதாவது லேஸ் அவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஊறி வந்துடும். 1/2 கிலோ அளவுக்கு நான் கரெக்டாக கடையில் வந்து வெயிட் போட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஒரு முறத்தில் போட்டு நல்லா அந்த தூசியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணிக்கு சேர்த்து ஒரு முறை மட்டும் நம்ம அலசி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அலசாமல் ஒரே ஒரு முறை தண்ணி சேர்த்து லைட்டாக அலசி எடுத்ததுக்கப்புறம் இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம். அவல் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருவோம். கொஞ்ச நேரத்தில் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம அவலை வந்து மசிச்சு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கான்னு தெரியும். ஒரு வேளை ஊறலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது இது போல் ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக அவல் வந்து நமக்கு ஊறி வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்துருந்த எல்லா தண்ணியுமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதே சமயம் அவலும் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. கையில் எடுக்கும் போதே நல்லா சாஃப்டாக குழையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊறி வந்திருக்கு. அவலை வந்து இப்போ நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மத்து வச்சோ இல்லைனா கையிலேயே கூட நீங்கள் வந்து நல்லா நைஸாக வந்து மசிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வேலை வந்து முடிஞ்சிடும். டக்குன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவல் வந்து அதிகமாக முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ஒரு மாதிரி கட்டக்கட்டான்னு இருக்கும், கிறிஸ்பியாக இல்லாமல் போயிடும் முழுசாக இருந்ததுன்னா அவல். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி மிக்சியில் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லா அவலையும் நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வேணும்னா நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா ப்ளைனாக கூட நீங்கள் வந்து வத்தல் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது வரமிளகாவை மிக்சியில் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். 2 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிற மாதிரி நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வரமிளகாவுக்கு பதிலாக பச்சை மிளகா வேணும்னா கூட நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன். நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதத்துலேயும் இருக்கணும். அப்போ தான் வத்தல் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பைப்பிங் பேக் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பைப்பிங் கவர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் கவர் இல்லைனா ஏதாவது ஒரு பாலித்தீன் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பைப்பிங் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த கவரில் நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா டைட்டாக கவரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளிப் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கவர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரத்தில் இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் காயறதுக்கு முன்னாடியே வந்து வத்தல் போட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கும் வெயிலில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். வத்தலும் சீக்கிரமாக போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு காட்டன் துணி, வெள்ளை துணியை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஈர துணி மேலே வத்தல் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு நீள நீளமாக வேணாலும் போட்டு அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உடச்சி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன இது போலவே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போடும் போதே வத்தல் வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. எல்லா மாவையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் போட்டு எடுத்துட்டேன். நல்லா வெயிலில் வந்து காயட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம காலையில் ஒரு 7 மணி 8 மணிக்கெலாம் போட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஒரு 4-5 மணி வரைக்கும் காஞ்சதுனாலே நல்லா ஓரளவுக்கு காஞ்சி வந்துடும் வத்தல். வத்தல் காஞ்சதுக்கப்புறம் துணியிலேருந்து எடுத்த கிளிப்லாம் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் நான் உங்களுக்கு வந்து இப்படியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத. வத்தல் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை திருப்பி போட்டுட்டு நம்ம தண்ணி தெளிச்சுட்டு வத்தல் எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் வரும். துணியிலேருந்து ஈஸியாக எடுக்க முடியும் உடையாமல். அந்த மாதிரி வத்தலை எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியில் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த வத்தல் ஃபுல்லாக போட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ காஞ்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். ரெண்டே நாள் தான் வத்தல் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. நல்லா மொறு மொறுப்பாக காஞ்சிருக்கு. கையில் உடைக்கும் போதே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வத்தல் வந்து காஞ்சிருக்கு அப்படின்னு. நல்லா வத்தல் காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு கவரில் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா நமத்து போகாமல் இருக்கும். பப்பை எடுத்து நம்ம வத்தல் பொரிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வத்தலும் இப்போ நம்ம பொரித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு சூப்பராக வருது அப்படின்னு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் காய வச்சிருக்கிற அந்த வத்தலை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது எவ்வளோ சூப்பராக வந்து எலும்பி வருது பாருங்கள். சின்னதாக இருந்தது எண்ணெயில் போட்டதுமே எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறு மொறுப்பாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். அவலில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த வத்தல். நம்ம எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த வத்தல் வந்து சூப்பராக இருக்கும். வெயில் காலம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போவே வெயில் வந்து பயங்கரமாக காய ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே நீங்கள் வந்து வத்தல்லாம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கே நமக்கு வெளியில் அப்பளமோ வேறு ஏதோ வாங்கி நம்ம பொரிக்க வேண்டியதே இல்லை. வீட்லேயே நம்ம வத்தல் போட்டுக்கலாம். தேவைப்படும் போதெல்லாம் சைட் டிஷ் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கை வலிக்க வந்து kanji vathal காய்ச்சோ இல்லைன்னா நம்ம முறுக்கு வத்தலுக்கோ அரிசி மாவை நல்லா கை வலிக்க கிண்டி கிண்டி நம்ம வந்து குக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான வத்தல் ரெசிபி இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.